இப்போ அந்த வடகிழக்கு மூலையும் இந்த தென்மேற்கு மூலையும் கட் பண்ணுது.
ம். ஆ சரி.
இதெல்லாம் எங்கே தண்ணி நீர்வளம் அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். 200 மீட்டர் ஆழத்துக்குள்ளே.
ம்.
இந்த ஊர் பழவூர், அப்படி தானே?
ஆமாம்.
இது ஒரு 3 சென்ட் இருக்குமா?
இது 6 சென்ட்.
இந்த இடம் 6 சென்டா?
இது ஆமாம்.
ரெண்டும் சேர்ந்து. இது 3 சென்ட்டு தான்.
இது 3.
இது 6 சென்ட், அது 5 சென்ட்.
இது 6 சென்ட்டுண்ணா.
ஆமாம், அந்த கடை அதுதான் வரும்.
கடை வரைக்கும் சொல்லுங்க.
ஆ.
வரும் ஒரு ஆமாம் வரும் 4 சென்ட் வரும். ஏன்னா மொத்த ஏரியா வந்து
சரி சரி. இது பழவூர், ஆவரைக்குளம் பக்கத்தில் உள்ள பழவூர், திருநெல்வேலி மாவட்டம்.
ஆமாம். நான் ஆமாம். இல்லை, ஹைட்டு கம்மியாலாம் இருக்குது ஏரியா. அது 2350 ஸ்கொயர் ஃபீட்டு தான். 6 சென்ட், 5 சென்ட்டுக்கிட்ட வரும்.
5 சென்ட் வரும். கடை சென்ட்டு 6 சென்ட்.
இந்த பழவூர், அதாவது ஆவரைக்குளம், பழவூர், தெற்கு கருங்குளம், அதுக்கடுத்து 5 கிராமம் லெவிஞ்சிபுரம், இந்த பகுதியில் உள்ள மேற்கு கிழக்கு தான் நீரோட்டம்.
கடையை சேர்த்து 6.
இப்போ வடகிழக்கு திசையும் தென் மேற்கு திசையும் இணைச்சி கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆழம் வந்து 200 மீட்டர்.
இல்லை, ஆமாம், ஒரு இருக்குல்ல நமக்கு அந்த
இது ரெண்டாவது ஸ்கேனும் நடந்துகிட்ருக்கு.
இந்த கிராஸில் எடுத்தோம்.
17 மீட்டர் லென்த்து,
இங்கேருந்து என்ன இதுலேருந்து 3
200 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் பெருசாக நீரோட்டம் எதுவும் இல்லை.
அங்கே அதுலேருந்து நமக்கு ஒரு மோட்டர் அடிக்கும். அதுலேருந்து நம்ம பார்த்துக்கலாம். இடம் கிடக்கு தண்ணி.